சில தினங்களுக்கு முன்பு நம்ம தமிழ் திரையுலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. ஒருவர் பார்த்திங்கன்னா நம்ம கராத்தே வீரர் ஷிஹான் ஹுசைனி, அவர் இறந்தார். அன்றைக்கே இரவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயக்குனர் எம் பாரதிராஜா அவருடைய மகன் Manoj Bharathiraja அவருடைய இழப்பு. இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பைபாஸ் ஆப்ரேஷன் நடந்து ஒரு வாரம் முன்னாடி தான் வீட்டுக்கு திரும்பினார் சொல்லி தகவல் கேள்விப்பட்டேன். நான் கூட இந்த ஒரு வாரம் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் முன்னாடி வந்து அவர்கிட்ட தொலைபேசியில் பேசக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது. அது வேற ஒரு பர்சனல் விஷயமாக பேசினேன். அப்போ தான் சொன்னார், ஜி இப்போ தான் ஜி பைபாஸ்லாம் பண்ணிவிட்டு வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பேசுறதுக்கு, பட் இதுதான் மேட்ரு அப்படின்னு சொல்லி எனக்கு கன்வே பண்ணிவிட்டு இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரி ஏதாவது நீங்கள் ச கேள்விப்பட்டீங்கன்னா அந்த தகவல் நீங்களே சொல்லிவிடுங்கிற மாதிரி எனக்கு சொல்லிவிட்டார். அது மேட்ரு அது என்னன்றது நான் இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் அதை சொல்ல நான் விருப்பப்படலை, அது வேற ஒரு தருணத்தில் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது அவருடைய இழப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்த திரையுலகத்துலேருந்து போயிருக்காங்க. அதில் வந்து வழக்கம் போல் அந்த Media கவரேஜும் இருந்துகிட்ருக்கு. அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் வந்து காவல்துறை வந்து அழகாகவே ஒரு பேரிகேடெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் கவரேஜுக்கு நிற்க, அஞ்சலி செலுத்த வரவங்க அவங்க பாட்டுக்கு அமைதியாக வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகிற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு அதாவது அவர் இறந்தது பார்த்தீங்கன்னாக்கா சேட்பேட்டில் அவருடைய ஃப்ளாட்டில். அதுக்கப்புறம் பாரதி ராஜா வாழ்ந்துட்டுருக்கிற அந்த நீலாங்கரை வீட்டுக்கு அன்றைக்கி நைட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, இருபத்தஞ்சாந்தேதி அன்றைக்கி நைட்டு. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி காலையிலேருந்து அன்றைக்கி இருபத்தி அஞ்சாந்தேதி நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நேரில் போய் அஞ்சலி செலுத்த ஆரம்பித்தாங்க. இருபத்தி ஆறாம் தேதி பெரும்பாலான திரையுலக பிரமுகர்கள் நிறைய பேர் கலந்து கொண்டாங்க, இன்க்ளூடிங் பாரதி ராஜாவுடைய நெய்பர் நம்ம தவெக தலைவர் மற்றும் நடிகர் Thalapathy Vijay அவர்கள், அவரும் கலந்து கொண்டார். வீடு பக்கத்து தானே இருக்குது அப்படின்றதுக்காக காரில் வராமல் கேட்டை திறந்து அப்படியே நடந்து வந்து அஞ்சலி செலுத்த வந்தாருங்க. அவ்வளோதான், அங்கே நடந்து கேட்டுக்கு வெளியில் வந்தது தான் மிச்சம். அதுக்கப்புறம் எப்படி அந்த கூட்டத்தில், அந்த Media கூட்டத்தில் அவர் நெரிசலோடு வந்து அஞ்சலி செலுத்திட்டு திரும்பினார்ன்றதை ஊடகங்களில் இருக்குது, அது நீங்களே எல்லாரும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். இது தேவையா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. அதாவது அவருக்காக மட்டும் கேட்கல, அதுக்கப்புறம் அதில் ஆரம்பித்த இந்த ஊடகங்களோட நெரிசல் இறுதி அஞ்சலி செலுத்த வர பல பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இன்கன்வீனியன்ஸாக இருந்திருக்கு. அது வந்து இந்த கூட்டத்தை தாண்டி வந்து, அதாவது ஒருத்தருடைய துக்கத்தில் கலந்துக்க வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த கடைசி மரியாதை செலுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வருவாங்க. அப்படி இருக்கிற தருணத்தில் எவ்வளோ பேரால் அது சம்பந்தமாக பேசணும், பேச முடியும் இல்லை பேசணும் அப்படின்றது தெரியாமல் பல பேர் இருந்திருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேச்சுக்குன்றதே பேர் போனவங்க அரசியல்வாதிகள். ஆனால் திரையுலகத்தில் அப்படி கிடையாதுங்க. படங்களில் வசனங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இயக்குனர் சொல்கிற கொடுத்த வசனங்கள்ல அது வெவ்வேறு காட்சிகளில் அதை பேசி நடிக்கிறது ஒரு பக்கம் தான் கூட, நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளிப்படையாக பேசுறதுன்றது மிக மிக குறைவு. அந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்வில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அஞ்சலி செலுத்த வர வந்துட்டு போகும்போது அந்த மைக்கை நீட்டிட்டு அவங்க பின்னாடி துரத்திட்டு போயிட்டு பைட்ஸு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஷர் கொடுக்குற ஒரு பக்கம் இருக்கு பாருங்க. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சிலருக்கு உண்மையிலே சில பழைய நினைவுகள் அந்த சந்தர்ப்பத்தில் ஷேர் பண்ணிப்பாங்க. அவங்க கரெக்டாக வந்து நின்று முறையாக ஷேர் பண்ணிட்டு போவாங்க. அது வாடிக்கையாக நடந்திருக்கும். ஆனால் விருப்பம் இல்லாதவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த கட்டாயப்படுத்திட்டு அங்கே நடந்து போயிட்டு அவங்க நிறுத்தி வச்சிருந்த இடத்துல இருந்து கார் ஏறுற வரைக்கும் இவங்க துன்புறுத்துகிற அந்த விஷயங்கள் இருக்கு பாருங்க. ரொம்ப டிஸ்டர்பன்ஸான ஒரு விஷயம்னு சொல்லணும். அதை முன்னிட்டு நம்ம திரையுலகத்தில் சார்பில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் இன்றைய நிலை தலைவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையை நான் படிக்கிறேன் பாருங்க. ஊடக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அன்பிற்குரிய ஊடக நண்பர்களுக்கு, மரணம் என்பது எல்லோருக்கும் நிகழக்கூடிய ஒன்று. இது இயற்கையின் தீர்மானத்திற்குட்பட்டது என்பதை இவ்வுலகில் பிறந்த எல்லா உயிர்களும் அறியும். ஆறு அறிவு கொண்ட மனிதன் இன்னும் சற்றே அதிகமாகவே அதை உணர்ந்தவன். மரண வீடுகள் மௌனிக்கப்படவும் துயரத்தை பகிர்ந்து கொள்ளவும் துயர் கொள்ளவும் வேண்டியவை. யாரோ இறந்து போனார், எனக்கும் அவருக்கும் என்ன? ஒருவரின் அழுகையோ துயரத்தையோ வெளிப்படுத்தும் விதத்தையோ ஏன் இவ்வளவு வெட்ட வெளிச்சமாக்க வேண்டும்? ஒருவரின் துயர் நமக்கு காசாகத்தான் வேண்டுமா? பார்வையாளர்களை கொண்டு வரும் என்ற எண்ணம் எத்தனை இரக்கமற்றது, கொடியது. நாம் மற்றொருவரின் மரணத்தையோ இயலாமையையோ கொண்டாடும் மனநிலைக்கு வந்துவிட்டோமோ என்ற கவலை வலுக்கிறது. ஊடகங்கள் கார்களின் உள்ளேயும் நடுவீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கும் உடலையும் ஏன் படம் பிடிக்க வேண்டும்? அதுவும் முண்டியடித்து கொண்டு துக்க முகங்களை காட்டுவதில் அப்படி என்ன பேரானந்தம் கிடைத்துவிடப் போகிறது? இனி வரும் காலங்களில் ஊடக அமைதி இறப்பு வீடுகளில் கூடவே கூடாது என்பதை முன்னெடுக்க வேண்டும். அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கமும் பத்திரிகை தொடர்பாளர் யூனியனும் இணைத்து இதற்கு ஒரு நல்ல தீர்வை காண்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. சக மனிதர்களின் இழப்பை நம் வீட்டுக்கு இழப்பாக கருதி துயர் விசாரிக்க வரட்டும், கையில் கேமரா இல்லாமல். இனி வரும் காலங்களில் இச்செயல் முற்றிலும் தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து ஊடகங்களுக்கு முன் தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இவ்வேண்டுகோளை வைக்கிறது. நன்றி. டி ஜி தியாகராஜன், செயல் தலைவர். இப்படி ஒரு அறிக்கை அந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து வந்தது. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பல முறை இந்த மாதிரி நடந்திருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே நடிகர் விவேக் இறந்தப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த வளசராவக்கம் சுடுகாட்டில் கிரேனே போட்டாங்க. கிரேன் போட்டு எல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த இறுதி சடங்குல அந்த கடைசி ஃபார்மாலிட்டிஸு, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்க திருப்திகரமாக அது கடைசி விஷயங்களை கூட அவங்களால பூர்த்தி பண்ண முடியாத ஒரு கட்டங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த விவேக சம்பவத்தில் அப்போ நான் அந்த அந்த கூட்டத்தில் இருந்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அந்த நெருப்புக்குள்ளே கொண்டு போகிற வரைக்கும் கூட அந்த பல பேர் முண்டி அடிச்சுட்டு கொண்டு கேமராக்கள்லாம் கொண்டு போயிருக்காங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த இடத்துல கடைசி இதுக்குள்ள எல்லாம் சரியாக போக முடியல, திருப்திகரமாக பண்ண முடியாமல் போன சூழ்நிலை அன்னைக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோட மகள் இறந்தப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு பக்கத்து அவங்க வீட்டுக்கு மேல் பக்கத்து வீட்டில் இருக்கிற அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்க மாடியில இருந்தெல்லாம் கேமரா வச்சு அங்கேருந்து ஜூம் போட்டு எடுத்து அம்புக்குறி போட்டு தம்ப்நெயில் எல்லாம் போட்டு இப்படிலாம் பல பேர் அதை யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதே போல் அந்த சந்தர்ப்பத்தில் கூட ஒரு அறிக்கைகள்லாம் வெளியே வந்தோடனே அதில் ஒன்று ரெண்டு Media மட்டும்தான் அதை வருத்தத்தை தெரிவித்து இனிமே நான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை எங்கள் மீடியாவோட கேமரா வராது அப்படின்னு உறுதி செஞ்சாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் கடைப்பிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தொலைக்காட்சி கேமராக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் கூட இல்லைங்க, ரெண்டு மூணு யூனிட்டாக வராங்க. வந்துட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு போகிற செலிபிரிட்டிஸ் வர்றதுலேருந்து திரும்பி போகிற வரைக்கும் அப்படியே ட்ராவலிங்கில் அவங்க நடக்க ஃப்ரீயாக நடக்க கூட விடாத அளவுக்கு அப்படியே தள்ளிக்கிட்டு மெதுவாக வந்துட்டு போகிறது. அதுக்கப்புறம் வந்து அவங்கள துரத்திட்டு போயிட்டு பைட்ஸுன்றதை துன்புறுத்துறது, இப்படிலாம் வந்து ரொம்ப நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்குங்க. எந்த ஒரு நிகழ்ச்சியில் போகணும் எப்படி நடக்கணும் அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு குறிப்பாக இந்த மாதிரி துயர சம்பவ நேரங்களில் இது அதிகமாக போய்கிட்டு இருக்குன்றத ரொம்ப வேதனையோடு நான் இதை பதிவு பண்ணுறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஷூட் பண்ணி அந்த எபிசோட்ஸ் வந்து இப்போ அந்த யூடியூப்பில் போடும்போது அந்த ஃபேஸோடைய க்ளோஸ்அப்ஸ் ரியாக்ஷன் ஆகட்டும், அந்த தம்ப்நெயில் அவங்க போடுற அந்த கேப்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையில மனசுக்கு ரொம்ப வேதனை கொடுக்குதுங்க. குறிப்பாக அதுலேருந்து நான் சிலது மட்டும் இந்த உதாரணத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன், இப்போ படிக்கிறேன் பாருங்க. அதாவது இயக்குனர் இமயம் வந்து காரில் உட்காந்து கதறி அழுதுட்டு இருக்காரு. அது க்ளோஸ்அப் போட்டு இறுதி சடங்கு கடைசி நிமிடங்கள் அப்படின்னு போடுறாங்க. மகனின் முகத்தை கடைசியாக பார்க்க வந்த அம்மா, கலங்கி நின்ற மனைவி மகள்கள், டைட்டில் இதெல்லாம். அப்பாவுக்கு இறுதி சடங்கு செய்த மகள்கள், மனதை ரணமாக்கும் காட்சி. இந்த மாதிரி இது தம்ப்நெயில்ஸு, டைட்டில்ஸு இது வந்து இப்போ சமீபத்தில் நடந்தது. அப்புறம் விஜய் ஆண்டனி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா மீரா தங்கம், இந்த உலகமே உனக்காகத்தான் அல்ல, கதறி அழுத தாய் ஃபாத்திமா, விஜய் ஆண்டனிக்கு ஆறுதல் சொல்லும் எஸ்டிஆர் போட்டு அம்புக்குறி போட்டு அந்த லாங்லேருந்து எடுத்த ஷார்ட்ஸு. அதுக்கப்புறம் விவேக்கின் இறுதி நிமிடங்கள் அப்படின்னு போட்டு அதில் அந்த அந்த தீ வைக்கிற அந்த நெருப்பு எரியுதெல்லாம் தம்ப்நெயில் எல்லாம் போட்டு அவருடைய அவங்க மகள்கள் அழுது அவருடைய ஃபேஸு க்ளோஸ்அப் இந்த அளவுக்குலாம் வச்சுருக்காங்க. குறிப்பாக அந்த இந்த மனோஜ் விஷயங்களில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க போட்ட அந்த தம்ப்நெயில் அந்த கேப்ஷன்ஸ்லாம் சில இதில் படிக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டம் கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு இதெல்லாம் தேவைதானே? எந்த மக்கள் இப்படியெல்லாம் தலைப்பை கேட்குறாங்க? இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து கண்டென்ட்டு இவ்வளோ தூரத்துக்குலாம் எடுத்து போடணும், நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு ஆவலாக காத்துட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்கன்னு புரியல. ஏன் எதுக்கு இந்த மாதிரி முண்டி அடிச்சுட்டு இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் வந்து ஒரு news செய்திகளில் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் போட போகிறீங்க, இல்லை மிஞ்சி போனால் பிரபலங்க யார் யாரெல்லாம் பிரபலங்கள் வந்தாங்க, எந்தெந்த அரசியல் தலைவர்கள்லாம் வந்தாங்க, கலந்துக்கிட்டாங்க, அவங்க வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க அப்படின்றத நீங்கள் காட்ட போகிறீங்க. அந்த கிளிப்பிங்ஸு அவங்க ட்ராவல் பண்ணிட்டு வருது அதெல்லாம் பண்ணாங்க நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக நீங்கள் அந்த பேரிகேட்டில் போட்டு போலீஸ் உங்களை கண்ட்ரோல் பண்ணும் போது அங்கேயே நீங்கள் வந்து வரிசையாக உங்களுக்குள்ளே போட்டி இல்லாமல் நின்னாலே அந்த சம்பவத்துக்கு வரப்போகிற சில பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அமைதியாக பொறுமையாக நடந்து வந்து அவங்க வந்த விஷயத்த முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு நிம்மதியோடு அதை திருப்பி போவாங்க. அந்த விஷுவல்ஸு உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாகவே கிடைக்கும். ஆனால் நீங்கள் தள்ளு முள்ளு பண்ணிக்கிட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு எல்லாம் நீங்கள் வந்து பண்ணி எடுக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மீடியாவில் உருப்படியான விஷுவல்ஸு கிடைக்குதான்ற மட்டும் நீங்கள் பாருங்கள். அந்த ட்ராவலிங்கில் இருக்கிறத தவிர அதுக்கப்புறம் இப்போ சமீப காலங்களை பார்த்தீங்கன்னா இந்த லைவ் பண்ணணும் அப்படின்ற பேரில் பல அரசியல் தலைவர்கள் இல்லை அந்த பிரபலங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்க அப்படின்னா அவங்க வீட்டிலேருந்து அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடங்கள் வரைக்கும் வரும்போது நீங்கள் உங்கள் லைஃப்பை பணைய வச்சுட்டு இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணுறீங்க. வாகனத்துக்கு மேலே எல்லாம் உட்காந்துட்டு அந்த கார் போகிற ஸ்பீடு இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே உங்கள் உயிருக்கு ஆபத்தான ஒரு அது பயணமெல்லாம் இருக்குங்க. தயவுசெய்து உங்கள் நீங்கள் இந்த மாதிரிலாம் வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்கள் குடும்பத்தை நினச்சி பாருங்கள். அப்போ நிச்சயமாக தெரியும் உங்களோட உயிரோட மதிப்பு என்ன அப்படின்றத, உங்களை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத. அதில் மனசை வச்சுட்டு செயல்படுங்க. உங்களுக்கு உண்டான ஃபுட்டேஜ் அழகான முறையில் உங்க நீங்கள் எல்லாரும் இருக்கிற மீடியாக்கள் ஒத்துழைச்சு இந்த மாதிரி கவரேஜ் பண்ணுங்க. அந்த நிகழ்ச்சிக்கு உண்டான அந்த கவரேஜ் செய்திகள் வந்து இப்போ மக்களிடம் சேரும். நீங்களும் அது கரெக்டான உங்களோட மோட்டிவேஷனை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு அது கிடைக்கும். இந்த மாதிரி வருங்காலத்திலேயாவது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு தயவு செய்து இதை வந்து திரையுலகத்து சார்பில் ஒரு கூட்டு முயற்சியாக எடுத்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணுன்றத என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.